வணக்கம் நண்பர்களே, ஆதி பாரதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம பாரதி, ஆதி, அவங்க தமிழ், ஆதித்யா இவங்க எல்லாத்துக்கும் வந்து நம்ம மித்ராவையே ஆர்த்தி எடுத்து வந்து வரவேற்க வச்சுட்டாங்க நம்ம பாரதி. அதோட சும்மா கோவத்தில் மித்ரா இருக்கா. இந்த பாரதியோட நடவடிக்கையெல்லாம் பார்த்தா ரொம்ப வந்து வித்தியாசமாக இருக்குது. ஒருவேளை பாஸ்கர் வந்து எல்லா உண்மையும் இந்த பாரதி கிட்ட சொல்லிட்டானோ என்னவோ, எதுக்கும் இனி பாரதி கிட்ட உஷாராவே இருக்கணும் அப்படின்னு வந்து மித்ரா வந்து நினைக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம பாஸ்கர் வந்து நம்ம மித்ரா கிட்ட பண்ணின சூழ்ச்சி எல்லாம் ஒன்று விடாமல் பாரதி கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. இந்த பாருங்க, அந்த மித்ரா வந்து தான் உங்களை இந்த தீர்த்து கட்ட எனக்கு வந்த ப்ராஜெக்ட்டு, இந்த மித்ரா தான் உங்களதுக்கு தான் அவள் டார்கெட் பண்ணுனாங்க. அந்த கார்லையும் பாம் வந்து வச்சது அவங்க தான். ஆனால் அது மிஸ் ஆகி வேற காருக்கு போயிட்டு அதனால தப்பிட்டீங்க. இப்போவும் அப்படிதான் அவங்க இந்த சிவிட் பாக்ஸில் வச்சதான் உங்களை குறி வச்சுதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் மித்ரா இவ்வளோ பெரிய ஆளா, நம்மளுக்கே வந்து இவங்க வேட்டு வைக்க பார்க்குறாங்களா? ஆனால் இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நம்ம மித்ராவை வந்து சுருட்டி அடிக்கும் விதமாக தான் இருக்கணும். இவ்வளோ நாள் அவளுக்கு ராஜ்யம் இனி என் கையில் தான் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல உண்மையை சொல்லிட்டீங்களே, ரொம்ப நன்றி அம்மா. நீங்கள் எப்போனாலும் ஏதாவது சொல்லுங்கள், அந்த மித்ராவை எது செய்யனாலும் நான் செய்யேன். நான் வந்து உன்னை காப்பாற்றினதே நீ இந்த பழக்கத்துலேருந்து மீளணும், நீ இந்த தொழிலை விட்டுட்டு நல்ல தொழிலுக்கு போகணும்னு தான். எனக்காண்டி இல்லைடா, நீ யாருக்காகவும் இந்த வேலையை நீ பார்க்கக்கூடாது, நீ நல்லபடியாக வாழணும் அப்படின்னு வந்து உன் பொண்டாட்டி பிள்ளைங்க எங்கள் கூட வேற தொழிலை பற்றி நேர்மையாக உண்மையாக நியாயமாக வாழு அப்படின்னு வந்து அந்த இடத்துல பாஸ்கருக்கு அறிவுரை சொல்லி அனுப்பிடுறாங்க. அடுத்த கட்டமாக வந்து மித்ரா அடிச்சு பிடிச்சி ஓடி வராங்க. என்னடா இங்கே அந்த பாஸ்கர் உண்மையை சொல்லிட போகிறான், அதுக்கு முன்னாடி நம்ம ஆதி கூட இங்கே வந்து சேர்ந்துடணும், அந்த பாஸ்கரை வந்து சொல்ல விடாமல் தடுத்துடணும் அப்படின்னு வந்து இங்கே பார்த்தா அதுக்கடையில் நம்ம மித்ரா பாஸ்கரை வெளியே அனுப்பி விட்டுறாங்க. இங்கே வந்து பார்த்து ஆதி, என்ன பாரதி இங்கே தான் அந்த பாஸ்கரை கெட்டி வச்சுருந்தேன், எங்கே போயிட்டான் அப்படின்னு வந்து கேட்க நேரம், இல்லை அவன் வந்து தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் எப்படி தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் அதுக்கு அந்த பாட்டி வந்து நம்ம பாரதியோட பாட்டி வந்து சொல்கிறாங்க, நான் தான் காரணம், பாரதி காரணம் கிடையாது. அவன் தண்ணி கேட்டான், அவன் பையன் மகா வர ஆபத்தில் இருக்குது காப்பாற்றுங்க அப்படின்னு வந்து கெஞ்ச நேரம் நான் தண்ணி எடுத்துட்டு வர நேரம் தமிழை காட்டி மிரட்டி கையை அவுத்து விட்டோம் தண்ணி குடிக்க நேரம். அந்த நேரம் கத்தி வச்சு நம்ம தமிழை கொல்லதுக்கு வந்தால் என்னை விட்டுருங்க நான் போயிடுறேன் அப்படின்னு வந்து தப்பி போயிட்டான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஐயையோ, உண்மையெல்லாம் சொல்லதுக்கு முன்னாடி இப்படி கலத்தி விட்டுட்டீங்களே அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நம்ம பாரதி வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சாச்சு நம்மளுக்கு தான், இனி இதில் வந்து நம்மளுக்கு வில்லியே வந்து மித்ரா தானே, அதுக்கு பிறகு இவ எங்கிட்டு போவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதோட வந்து நம்ம ஆதி எல்லா இனி உங்கள் இந்த வீட்டில் பாதுகாப்புக்காக உங்களுக்கு 24 ஹவர்ஸ் வந்து செக்யூரிட்டி எல்லாத்தையும் நான் வந்து கொண்டு வந்தாச்சு, அவங்க வந்துட்டு இருக்காங்க, நாங்கள் இனி இங்கேருந்து கிளம்புறோம் அப்படின்னு வந்து நம்ம மித்ரா வந்து சொல்கிறாங்க. போவோம் ஆதி நம்ம இனி அப்படின்னு வந்து கூப்பிட நேரம் ஆதியா ஆமாம் இனி வந்து மித்ரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த பாருங்க பாரதி, இனி வந்து எந்த பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது, ஏன்னா இந்த வீட்டுக்கு 24 ஹவர்ஸ் செக்யூரிட்டி எல்லாம் ஃபுல் ப்ரொடெக்ஷன் இருக்குது, அவங்கள தாண்டி உங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு, அதனால நாங்கள் வந்து போகிறோம் இனி எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு வந்து சொன்னோன்னா, என்ன ஒரு உயிருக்கு கதை இவ்வளோதானா, நாங்கள் வந்து இங்கே இருக்கலை, நாங்களும் உங்கள் கூடயே வாரோம் அப்படின்னு வந்து நம்ம பாரதியும் வந்து சொல்லாங்க. இதை கேட்டு மித்ரா சாக்காரங்க, என்னடா என் வேலை எவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கேருந்து துரத்தி இங்கே விட்டா இவ என்னமோ மறுபடியும் எங்கள் கூட தான் வாரேன் அப்படின்னு வந்து சொல்லலை அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ஆதி சொல்கிறாங்க, பாரதி சொல்லதுலேயும் நியாயம் இருக்குது, அவங்க இவ்வளோ பெரிய வீட்டுக்குள்ளே பாம் வைக்க அளவு வந்துட்டாங்க, அப்படி இருக்கிற நேரம் அவங்களால சின்ன பிள்ளைங்களை வச்சு இங்கே தனியாக இருக்க முடியாது. மித்ரா ஒன்று பண்ணலாம், நம்ம பாரதியை கூட்டிகிட்டு போயிடலாம், நம்மளுக்கு அங்கேயே வந்து நம்ம எப்பவும் போல் இருந்துக்கிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சரி அப்படின்னு வந்து இங்கேருந்து எல்லா திங்ஸையும் பேக் பண்ணிவிட்டு நம்ம கார்லேயே வந்து ஆதி, பாரதி, மித்ரா இவங்க எல்லாம் கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே மீனாவோட அம்மா பார்க்குறாங்க, என்ன இவங்கள கஷ்டப்பட்டு இங்கேருந்து அந்த தெண்டை சோர்வெல்லாம் அனுப்பிவிட்டா மறுபடியும் இங்கே வந்துட்டா அப்படின்னு வந்து அவங்க சும்மா கோபமாக கடுப்பாகவே நிற்கிறாங்க. அதோட நம்ம மித்ரா வாங்க பாரதி வந்தாச்சுல வாங்க அப்படின்னு வந்து கூப்பிடாங்க. நாங்கள் இப்படியே வரமாட்டோம், எங்களுக்கு பெரிய ஆபத்து இருந்து அதுலேருந்து மீண்டு வந்திருக்கோம், அப்போ எங்களை இப்படியா நீங்கள் கூப்பிடுவீங்க, எங்களுக்கு ஆர்த்தி எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆர்த்தி எல்லாம் எதுக்கு, அதெல்லாம் பழைய காலம், இப்போ வாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை, எங்கள் மனசாட்சிக்கு ஆர்த்தி எடுத்தால் தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டத்துலேருந்து மீண்டு வந்திருக்கோம், அதனால் கண்டிப்பாக ஆர்த்தி எடுத்தே ஆகணும் அப்படின்னு வந்து நம்ம பாரதி சொல்ல, வேற வழி இல்லாமல் நம்ம ஆதியும் ஆமாம் பாரதி இவ்வளோ நான் அவங்க நம்பிக்கையை சொல்லாங்கல்ல, போய் ஆர்த்தி எடு அப்படின்னு வந்து அனுப்பி விடாங்க நம்ம மித்ராவை. மித்ரா வந்து ஆர்த்திக்கு ரெடி பண்ணி வர நேரம் அதுலேயும் வந்து எனக்கு மட்டும் ஆர்த்தி இல்லை, இங்கே இருக்க எல்லாத்துக்கும் தான் அப்படின்னு ஆதித்யா, தமிழ், பாட்டி எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு கூடவே பாரதி வந்து கூப்பிடாங்க, ஆதி நீங்களும் வாங்க அப்படின்னு வந்து ஆதி பாரதி எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம மித்ரா வந்து ஆர்த்தி எடுக்கிறாங்க. செமையா இருந்துச்சுன்னு சொல்லலாங்க. அடுத்ததா பார்த்தா மித்ரா கடும் கோபத்துல போறாங்க. இவளுக்கு நம்மளை பற்றி உண்மை அந்த பாஸ்கர் போட்டிருப்பான் அநேகமா, அதனாலதான் இந்த பாரதி எடக்கு மடக்கா நம்மளையே வந்து அவளுக்கும் அவ மாப்பிள்ளை ஆதிக்கும் சேர்த்து ஆர்த்தி எடுக்க வச்சுட்டா. ஆனா விடக்கூடாது, எப்படியாவது நான் இந்த பாரதியை பிரிச்சு நான் ஆதியை வந்து அபகரிச்சியே தீர்வேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதோட மாடியில போய் பொருள் எல்லாம் போட்டு உடைக்கிறாங்க. செம கோபத்துல இருக்காங்க. அதோட சுதாகர் வராங்க, என்ன நீ இப்போ இவங்கள இங்க கொண்டு வந்தாச்சு, அதுக்கு பிறகு ஏன் இப்போ கடுப்பா கோவமா இருக்க? அதுக்கு இல்லை அண்ணன், இவளுக்கு எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிருக்கு, அதை வச்சுதான் நம்மகிட்ட நாடகம் ஆடிட்டே இருக்கா. இப்போ என்னன்னா பார்த்தா அவளுக்கு அவள் பிள்ளைக்கு அது ஆதிக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து என்ன ஆர்த்தி எடுக்க வச்சுட்டா, ஒரு வேலைக்காரனாட்டம் ட்ரீட் பண்ணுறா அப்படின்னு வந்து செம்ம கடுப்பா இருக்காங்க. எப்படியாவது இவளை போட்டு தள்ள ஆள் விட்டாலும் எல்லாமே அப்படியே போயிடுது, என்ன பண்ணேன்னு தெரியலனே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, அதுக்கு ஒரு ஐடியா வச்சுருக்கேன் மித்ரா, கண்டிப்பாக இந்த தொடர்பு அவள் தப்பே முடியாது இந்த பாரதி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்கங்க சுதா.